அனைவருக்கும் வணக்கம். தற்போது கிடைக்கப்பெற்றுள்ள முக்கிய செய்தி குறித்து காண்போம். தமிழகத்தை சேர்ந்த பல லட்சம் பேர் வேலைக்காகவும் சொந்த தொழிலுக்காகவும் வெளிநாடுகளில் வசித்து வருகின்றனர். அவ்வாறு உலகெங்கிலும் வாழும் தமிழ் மக்களுக்கு ஆதரவளிக்கும் முயற்சியில் பல புதிய முயற்சிகளையும் திட்டங்களையும் தமிழக அரசாங்கத்தின் புலம்பெயர்ந்த தமிழர்கள் நலத்துறையானது அறிவித்துள்ளது. அதாவது வெளிநாடுகளில் அல்லது பிற மாநிலங்களில் வசிக்கும் 18 முதல் 55 வயதிற்குட்பட்ட வெளிநாடு வாழ் தமிழர்களுக்காக மாநில அரசாங்கம் கல்வி உதவித்தொகை, திருமண உதவித்தொகை, உடல்நல காப்பீட்டு திட்டம் போன்ற பல்வேறு சிறப்பு நலத்திட்டங்கள் மற்றும் சலுகைகளை அறிவித்துள்ளது. மேலும் இதனை பெற விரும்புவோர் nrtamils.tn.gov.in என்ற இணையதளத்தில் பதிவு செய்யுமாறும் தமிழக அரசு அறிவுறுத்தியுள்ளது. இதில் பதிவு செய்தவுடன் உங்களுக்கு ஒரு அடையாள அட்டை வழங்கப்படும். இந்த அட்டையை 3 வருடங்களுக்கு ஒரு முறை புதுப்பிக்க வேண்டும். பதிவு கட்டணமாக 200 ரூபாய் வசூலிக்கப்படும் என்பது குறிப்பிடத்தக்கது. இருப்பினும் உறுப்பினர் சேர்க்கையை ஊக்குவிக்கும் வகையில் தமிழக அரசு தற்போது ஒரு சலுகையையும் அறிவித்துள்ளது. இது தொடர்பாக அயலக தமிழர்களுக்கான நலவாரியம் வெளியிட்டுள்ள அறிக்கையில் மே 15, 2024 முதல் ஆகஸ்ட் 15, 2024 வரையிலான 3 மாத காலங்களுக்குள் பதிவு செய்யும் நபர்களுக்கு 200 ரூபாய் பதிவு கட்டணம் தள்ளுபடி செய்யப்படும் என்றும் அறிவித்துள்ளது. யாரெல்லாம் விண்ணப்பிக்கலாம்? தமிழக அரசு வெளியிட்டுள்ள அறிக்கையின்படி வெளிநாட்டில் வசிக்கும் NRT மற்றும் இந்தியாவில் வசிக்கும் NRT என 2 பிரிவுகள் இந்த நலத்திட்டங்களின் கீழ் சேர்க்கப்பட்டுள்ளன. வகை 1 அயலக தமிழர் வெளிநாடு. இந்திய பாஸ்போர்ட் மற்றும் உரிய ஆவணங்களுடன் வெளிநாட்டில் பணிபுரியும் அல்லது படிக்கும் தமிழர்கள் மற்றும் எமிகிரேஷன் கிளியரன்ஸ் பெற்று வெளிநாட்டிற்கு செல்ல உள்ள தமிழர்கள் இப்பிரிவில் உறுப்பினராக விண்ணப்பிக்கலாம். வகை 2 அயலக தமிழர் இந்தியா. இந்தியாவின் பிற மாநிலங்களில், அதாவது தமிழ்நாட்டிற்கு வெளியே 6 மாதங்களுக்கு மேல் வசிக்கும் அல்லது பணிபுரியும் தமிழர்கள் இப்பிரிவில் உறுப்பினராக விண்ணப்பிக்கலாம். ஆனால் மத்திய மாநில அரசு ஊழியர்கள் மற்றும் பொதுத்துறை ஊழியர்களுக்கு இது பொருந்தாது. தமிழ்நாட்டில் வசிக்கும் தனிநபர் மற்றும் 6 மாதங்களுக்கும் குறைவான காலத்திற்கு தற்காலிகமாக பிற மாநிலங்களுக்கு சென்ற தனிநபர்கள் இந்த அட்டைக்கு விண்ணப்பிக்க முடியாது என்பது குறிப்பிடத்தக்கது. எல்லாவற்றிற்கும் மேலாக வெளிநாடு வாழ் தமிழர்கள் நல வாரியத்தில் உறுப்பினர்களாக பதிவு செய்பவர்கள் வாரியம் மூலம் தற்போது நடைமுறையில் உள்ள திட்டங்கள் மற்றும் எதிர்காலத்தில் செயல்படுத்தப்பட உள்ள நலத்திட்டங்கள் மூலம் பயனடையலாம் என்பது குறிப்பிடத்தக்கது.
தமிழ்நாட்டில் வசிக்கும் தனிநபர் மற்றும் 6 மாதங்களுக்கும் குறைவான காலத்திற்கு தற்காலிகமாக பிற மாநிலங்களுக்கு சென்ற தனிநபர்கள் இந்த அட்டைக்கு விண்ணப்பிக்க முடியாது என்பது குறிப்பிடத்தக்கது. எல்லாவற்றிற்கும் மேலாக வெளிநாடு வாழ் தமிழர்கள் நல வாரியத்தில் உறுப்பினர்களாக பதிவு செய்பவர்கள் வாரியம் மூலம் தற்போது நடைமுறையில் உள்ள திட்டங்கள் மற்றும் எதிர்காலத்தில் செயல்படுத்தப்பட உள்ள நலத்திட்டங்கள் மூலம் பயனடையலாம் என்பது குறிப்பிடத்தக்கது. பதிவு செய்தவர்களுக்கு கிடைக்கும் நலத்திட்டங்கள். தமிழக அரசின் இந்த புதிய நலத்திட்டத்தின் கீழ் விண்ணப்பித்த வெளிநாடு மற்றும் வெளி மாநிலங்களில் வசிக்கும் தமிழர்களுக்கு காப்பீட்டு திட்டம், கல்வி உதவித்தொகை மற்றும் திருமண உதவித்தொகை வழங்கப்படும். காப்பீட்டு திட்டம். நீங்கள் இந்த திட்டத்தில் இணைந்திருந்தால் தனிப்பட்ட விபத்து மற்றும் தீவிர நோய்க்கான காப்பீட்டு திட்டங்களை குறைந்த சந்தாக்களில் பெறலாம். கல்வி உதவித்தொகை. NRT அடையாள அட்டைதாரர் தமிழகத்திற்கு வெளியிலோ அல்லது இந்தியாவிற்கு வெளியிலோ மரணமடைந்தால் அவரது குழந்தைகளுக்கு அதிகபட்சம் 2 பேர் கல்வி நிலையை பொறுத்து உதவித்தொகை வழங்கப்படும். NRT உதவித்தொகை. NRT அட்டைதாரர் தமிழ்நாட்டிற்கு வெளியிலோ அல்லது வெளிநாட்டிலோ உயிரிழக்கும் நிலையில் அவர்களின் குழந்தைகளுக்கு 20,000 ரூபாய் திருமண உதவித்தொகையாக வழங்கப்படும். மேலும் இது தொடர்பான கூடுதல் விசாரணைகளுக்கு கட்டணமில்லா உதவி மையத்தையும் தமிழக அரசு அமைத்துள்ளது. இதற்கான எண்கள் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கப்பட்டுள்ளது. இந்த எண்களை தொடர்பு கொள்வதன் மூலம் கூடுதல் தகவல்களை பெறலாம் என்பதும் குறிப்பிடத்தக்கது.
உங்களுக்கு Android Tamil news சேனலோட முக்கிய செய்திகள் பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க. உங்கள் ஆதரவு எங்களுக்கு தேவை.